Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய மாதத்திற்காக கர்த்தரை நான் அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை பாதுகாத்து இந்த 2025ஆம் ஆண்டினுடைய இரண்டாவது மாதத்திற்குள் பிரவேசிக்க கர்த்தர் நமக்கு கிருபை தந்திருக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன், இந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம்முடைய வாழ்க்கையும் கர்த்தர் நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். நீங்க கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளையும் கர்த்தர் இந்த மாதத்திலே ஆசீர்வதித்து நிச்சயமாய் நம்மை அவர் நடத்த உண்மை உள்ளவராயிருக்கிறார். இந்த மாதத்திற்குரிய வாக்குத்தத்த செய்தியை நாம் கேட்க போகிறோம். எரேமியா 31ஆம் அதிகாரம் 25வது வசனம், நான் விடாய்த்த ஆத்துமாவை சம்பூரணமடைய பண்ணி தொய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புவேன். பாருங்களேன், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. விடாய்த்து போன ஆத்துமா, தொய்ந்த ஆத்துமாவை கர்த்தர் சம்பூரணத்தினாலும் அவர் அந்த ஆத்துமாவை நிரப்ப விரும்புகிறார். பாருங்களேன், நம்முடைய வாழ்க்கையில ஆத்துமா என்பது மிக முக்கியமான காரியம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எடுத்துக்கொண்டால் ஆவி, ஆத்துமா, சரீரம் உண்டு. அதில் ஆத்துமா மிக மிக முக்கியம். ஆத்துமாவிலே ஒரு தொய்வு வந்தால் சோர்ந்து போயிடுவோம். ஆத்துமாவிலே ஒரு கலக்கம் இருந்தால் சோர்ந்து போயிடுவோம். சில பேருடைய வாழ்க்கையில பார்த்துருக்கீங்களா, எல்லா ஆகாரமும் இருக்கும், எல்லா ஆசீர்வாதமும் இருக்கும், ஆனால் அவங்களால சரியாக சாப்பிட முடியாது. ஏனென்றால் ஆத்துமாவிலே ஏதோ ஒரு தொய்வு. தொய்வு என்று சொல்லும் பொழுது ஒரு கலக்கம், ஒரு கவலை. இந்த மாதத்தில் நான் விசுவாசத்தோடு சொல்றேன், நம்முடைய தேவன் அந்த தொய்ந்து போன ஆத்துமாவை நிரப்ப போகிறார். விடாய்த்து போன ஆத்துமாவை இந்த மாதத்துல தேவன் சம்பூரணத்திற்குள் கொண்டு வரப்போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இது வரைக்கும் உங்களுடைய ஆத்துமா கலங்கி இருக்குமே ஆனால் அதை கர்த்தரே மாற்றி அதை நிரம்பி வழிகிற சம்பூரணமுள்ள ஒரு ஆத்துமாவாய் மாற்றுவார். பாருங்களேன், வெளியில எவ்வளவு மெட்டீரியலிஸ்டிக் பிளெஸ்ஸிங் நமக்கு இருந்தாலும் உள்ளான ஆத்துமாவில் சந்தோஷம் இருந்தாதான் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். இன்னைக்கு உங்களுடைய ஆத்துமாவை தேவன் நிரப்ப போகிறார். உங்களுடைய வாழ்வை கர்த்தர் நிரப்பி ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அதனால தான் சங்கீதக்காரன் பாடலாய் பாடும் பொழுது, என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய் என்று சொல்றார். அதே சங்கீதக்காரன் தான் என் ஆத்துமா கர்த்தரை நோக்கி அமர்ந்திருக்கிறது. பாருங்களேன், இந்த மாதத்தில் உங்களுடைய ஆத்துமா கர்த்தரை நோக்கி அமர்ந்திருக்கட்டும். அமர்ந்திருத்தல் என்றால் காத்திருத்தல் என்று அர்த்தம். இந்த மாதத்துல காத்திருங்க, அமர்ந்திருங்க. நீங்க நம்புகிறது கர்த்தர் உங்களுக்கு கொண்டு வந்து தருவார். சங்கீதம் 63:1 சொல்லப்பட்டிருக்கிறது, வறண்டது விடாய்த்ததுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது. இந்த மாதத்துல உங்க ஆத்துமா தாகமாய் அவரை தேடட்டுமே, தாகத்தோடு அவரை தேடுங்களேன். அன்னைக்கு பாருங்க, ஒரு வனாந்தரத்துல வச்சு தாவீது சொல்றார், என் ஆத்துமா தாகமாக இருக்கிறது. தாகமாக இருந்ததுனால தான் கர்த்தர் மகிமையும் வல்லமையும் காணும்படி அவனுக்கு செய்தார். இந்த மாதத்தில் உங்கள் ஆத்துமா தாகத்தோடு இருக்கட்டும். அதே சங்கீதம் 63:8 சொல்லப்பட்டிருக்கிறது, என் ஆத்துமா உம்மையே தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது. அதனுடைய அர்த்தம் என்ன? என் ஆத்துமா கர்த்தரையே, கர்த்தருடைய வார்த்தையை தொடர்ந்து பற்றி கொள்ளட்டும். நான் வேற யாரையும் வேற எந்த ஒரு காரியத்தை நான் பற்றி கொள்ள போறதில்லை. நான் கர்த்தரையே பற்றி கொள்ள போகிறேன். I want to embrace the word of God. நான் கர்த்தரை பற்றி கொள்ள போகிறேன். பற்றி கொள்ளுகிறவனுடைய ஆத்துமாவை கர்த்தர் திருப்தியாக்கி நடத்துவார், நிரம்பி வழிய செய்வார். இந்த மாதத்தில் உங்கள் கலக்கத்தை மாற்றுவார் நான் விசுவாசிக்கிறேன். இந்த மாதத்தில் உங்கள் ஆத்துமாவில பலன் தருவார் நான் விசுவாசிக்கிறேன். இந்த மாதத்தில் உங்கள் ஆத்துமாவை கர்த்தர் சம்பூரணத்திற்குள் கொண்டு வர போகிறார். உங்களை நிரம்பி வழிய செய்கிற ஒரு பாத்திரமாய் கர்த்தர் உங்களை மாற்றி நீங்கள் அநேக பேருக்கு ஆசீர்வாதமாய் மாற கர்த்தர் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிருபை தருவார் நான் விசுவாசிக்கிறேன். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து சம்பூரணத்தினால் இந்த மாதம் முழுவதும் நிரப்புங்க. ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.